அஸ்ஸலாமு அலைக்கும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான நாளில் மதீனா நகரம் முழுவதும் அதிர்ச்சியிலும் துயரத்திலும் மூழ்கியது. சிலர் பேச முடியாமல் போனார்கள். சிலர் நடக்க முடியாமல் போனார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யார் நபி இறந்துவிட்டார் என்று சொல்கிறார்களோ அவரை வாளால் அடித்து விடுவேன் என்று கூறினார்கள். அந்த நிலைமையில் அனைவரும் குழப்பத்திலும் பயத்திலும் இருந்தார்கள். அப்போதே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்து சொன்னார்கள், யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிபட்டார்களோ நிச்சயமாக அவர் மறைந்து விட்டார். ஆனால் யார் அல்லாஹ்வை வழிபட்டார்களோ Allah எப்போதும் உயிரோடு இருப்பவன், அவர் ஒருபோதும் இறக்க மாட்டான். இந்த வார்த்தைகள் அனைவரையும் மீண்டும் உணர்ச்சிக்கு கொண்டு வந்தது.